ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். thiruvadhigai வீரட்டம் பதினேழு, காப்பு திருத்தாண்டகம், ஒரு அற்புதமான பதிகம். thiruvadhigai வீரட்டேஸ்வரர் பால் மீதமர்ந்து அன்பு கொண்ட நாவுக்கரையர் பன்னால் தொழுது வருங்கால் திருவாய் மலர்ந்தருளியதுதான் இத்திருப்பதிகம். இறைவனுடைய காப்புகள் இடங்கள் என்று அனைத்து பாடல்களும் முடிவதால் இதனை காப்பு திருத்தாண்டகம்னு சொல்லப்படுகிறது. காப்பு என்பது தொழில் பெயர் காக்கப்படுவதாகிய இடத்தினை குறித்தது. இறைவன் நீங்காது உறையும் இடங்களை இத்திருத்தாண்டகம் உணர்த்துகின்றது. காப்பு திருத்தாண்டகம் திருச்சிற்றம்பலம் திருமுறையில் ஆறில் ஏழு, பெரிய புராணத்தில் நூற்றி நாற்பத்தி நாலு. செல்வ புனர்கெடில வீரட்டமும் சிற்றமும் பெருந்தன் குற்றாலமும் தில்லை சிற்றம்பலமும் தென்கூடலும் தென்னானை காவும் சீராப்பள்ளியும் நல்லூரும் தேவன் குடிமருகலும் நல்லவர்கள் தொழுதேத்த நாரையூரும் கல்லகு நெடும்புருவ கபாலமேந்தி கட்டகத்தோடுரைவார் காப்புகளே. சிவபெருமான் செல்வமிக்கோங்கும் நீர்வளம் கொண்ட கெடிலையாற்றின் கரையில் பொருந்தியுள்ள வீரட்டானத்தில் குடிகொண்டவர். அப்பிரான் சிற்றமேம் குற்றாலம் தில்லை சிற்றம்பலம் திரு ஆலவாய் திருவானைக்காய் திருச்சிராப்பள்ளி திருநல்லூர் திருதேவன்குடி திருமருகல் திருநாரையூர் ஆகிய திருத்தலங்களில் கபாலத்தை கையில் கொண்டு வீற்றிருப்பார். தாளமும் மழுப்படையும் உடையவர். அவர் எம்மை காக்கும் தன்மையும் கொண்டவர். தீர்த்த புனர்கெடில வீரட்டமும் திருக்கோவல் வீரட்டமும் வெண்ணெய் நல்லூர் ஆர்த்தருவி வீசுனை நீரண்ணாமலை அரையணி நல்லூரும் அறநெறியும் ஏத்து மீன்கள் நீரேத்த நின்ற ஈசன் இடைமரு தின்னம்பர் ஏகம்பம் காத்து எங்கு சோலை கைலாயமும் கண்ணுதலால் தன்னுடைய காப்புகளே. சிவபெருமான் தீர்த்த பெருமையோடு கெடிலையாற்றின் கரையில் பொருந்திய வீரட்டானத்தில் எழுந்திருப்பவர். அவர் திருக்கோவலூர் வீரட்டம், திருவெண்ணை நல்லூர், திருவண்ணாமலை அரையணி நல்லூர், திருவாரூர் திருக்கோயிலில் உள்ள திருவாரூர் அறநெறி எண் ஆகிய தலங்களில் இருப்பவர். அப்பெருமானை போற்றி புகழ்வீராக. மேலும் திருவிடைமருதூர் இன்னம்பர் கச்சி ஏகம்பம் மேகம் சூழ்ந்துள்ள கைலாயம் ஆகிய தலங்களில் உறைபவர். அவர் நமக்கு காப்பாக விளங்குவார். சிறையார் புனர்கெடில் வீரட்டமும் திருப்பாதிரி புலியூர் திருவாமாத்தூர் துறையார் வனமுனிகள் ஏத்த நின்ற சோற்றுத்துறை திருத்தி நெய்தானமும் அரையார் புனலொழுக காவேரி சூழ் ஐயார் அமுதர் பழனும் நல்ல கரையார் பொழில்புடை சூழ் கான பேரும் கழுக்குன்றமும் தம்முடைய காப்புகளே. சிறைப்படாத கெடிலையாற்றின் கரையிலுள்ள வீரட்டத்தில் வீற்றிருப்பவர் திருப்பாதிரி புலியூர், திருவாமாத்தூர், திருசோற்றுத்துறை, திருத்துருத்தி, திருநெய்த்தானம், காவேரி சூழ்ந்த திருவையாறு, திருப்பழனம், கருமையான மேகங்கள் சூழப்பெறும் திருக்கழுக்குன்றம் போன்ற ஊர்களில் எழுந்தருளியிருப்பவர். அவரே நமக்கு காப்பாக இருப்பவர். திரையார் புனர்கெடில வீரட்டமும் திருவார் தேவூர் திருநெல்லிக்காய் உறையும் தொழா நின்று ஒற்றியூரும் ஒத்துமார் மார்பேரும் மாந்துறையும் வரையார் அருவி சூழ் மாநதியும் மாகாளம் கேதாரம் மாமேருவும் கரையார் புனலொழுக காவேரி சூழ்கடம்பத் துறையுறைவார் காப்புகளே. சிவபெருமான் கெடிலையாற்றின் கரையில் உள்ள அதிகை வீராட்டானாம் திருவாரூர் திருதேவூர் திருநெல்லிக்கா புகழுடைய பொழு தொழுது போற்றும் திருவொற்றியூர் திருவோதூர் திருமாற்பேறு திருமாந்துறை மாநதி அம்பர் மாகாளம் திருகேதாரம் மாமேரு திருக்கடம்பத்துறை ஆகிய இடங்களில் வீற்றிருந்து நமக்கு காப்பாக இருப்பார். செழுநீர் புனர்கெடில வீரட்டமும் திரப்புரந்தகம் தொன்னார் தேவீச்சரம் கொழுநீர் புடைசுழி கோட்டும் காவும் குடுமூக்கும் கோகரணம் கோலக்காவும் பழிநீர்மையில்லா பனங்காட்டூரும் பனையூர் பயற்றூர் பாராத்துறையும் கழுநீர் மதுவிரியும் காலிங்கமும் கணபதி சரத்தாங்கு காப்புகளே. நீர்வளம் குன்றாத கெடிலையாற்றங்கரையில் thiruvadhigai வீரட்டத்தில் சிவபெருமான் எழுந்தருளி இருப்பதுடன் திருப்புரந்தகம், தேவிச்சரம், கோட்டுக்கா, குடமூக்கு, கும்பகோணம், திருக்கோகரணம், திருக்கோலக்கா, பனங்காட்டூர், திருப்பனையூர், திருப்பயற்றூர், திருப்பாராய்த்துறை, காலிங்கம், கணபதீஸ்வரம், திருச்செங்காடு குடிதம் கணபதீஸ்வரம் ஆகிய திருத்தலங்களில் வீற்றிருப்பவர். அவரே நமக்கு காப்பாவார். குடமூக்குன்றது கும்பகோணம். தெய்வ புனர்கெடில வீரட்டமும் செழுந்தன் பிடவூரும் சென்று நின்று பல வந்திரியும் பருப்பும் தம்ம பரியலூர் வீரட்டம் பாவநாசம் மல்வந்திரி திரையும் மணிமுத்தும் மறைக்காடும் வாய்மூர் வலஞ்சுழியும் கவ்வை வரிவண்டு பண்ணே பாடும் கழிப்பாலாய் தம்முடைய காப்புகளே. தெய்வத்தன்மை வாய்ந்த கெடிலையாற்றின் கரையிலே பொருந்தியுள்ள வீரட்டம், பிடவூர், திருப்பருப்பதம், திருப்பறியலூர், பாவநாசம், மணிமுத்தம், திருமறைக்காடு, திருவாய்மூர், திருவலஞ்சுழி, திருக்கழிப்பாலை ஆகிய திருத்தலங்களில் வீற்றிருப்பார். அவரே நமக்கு காப்பாக இருப்பார். பிடவூர், பாபநாசம் வைப்புத்தலங்கள், மணிமுத்தம் மணிமுத்தாறு பாயும் திருமுதுகுன்றம் வைப்புத்தலம் என்பாரும் உளர்வர். தென்னீர் புனர்கெடில வீரட்டம் மூச் சீகாழி வல்லம் திருவேட்டியும் உன்னீர் ஏடகமும் ஊரல் அம்பர் உறையூர் நறையூர் அரணநல்லூர் விண்ணார் விடையார் விளமாம் வெண்ணி மியூச்சூர் வீழிமிழலை மிக்க கண்ணனூர் நூதலார் கரபுரமும் கபாலியோர் தங்கள் காப்புக்களே. தெளிந்த நன்னீருடைய கெடிலையாற்றின் கரையிலுள்ள வீரட்டத்தின் திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் பெருமான் சீகாழி, திருவல்லம், திருவேட்டி, திருவேடகம், திருவூறல், திரு அம்பர், உறையூர், முக்கீச்சரம், திருவிளமார், திருநறையூர், சித்தீச்சரம், அரணநல்லூர், விளமர், வெண்ணி மியூச்சூர், திருவிழிமழலை, கரபுரம் ஆகிய தலங்களில் உள்ள இறைவர் நமக்கு காப்பாவார். தெல்லும் புனர்கெடில வீரட்டம் முந்தீட்டீச்சரம் சரமும் திருப்புக்கல்லூர் எல்லும் படையான் இடைதானமும் ஏய்ச்சு சுரமு நல்லே மேங்கடல் கொல்லும் இளையத்தார் கோடிக்காவும் குரங்கணின் முட்டமும் குறும்பாலாவும் கள்ளத்திரு தெள்ளியார் அருள் கேந்திய காரணத் தம்முடைய காப்புகளே. தெளிந்த நன்னீர் கொண்ட கெடிலையாற்றின் கரையில் பொருந்தியுள்ள அதிகை வீரட்டம், திண்டீச்சரம், திருப்புகலூர், திருவிடைதானம், ஏயிச்சரம், நல்லமேம் கூடல், மதுரை திருக்கோட்டிக்கா, திருக்குரங்கனி முட்டம், திருக்குற்றாலம், நாகை காரணம் ஆகிய தலங்களில் வீற்றிருப்பவர் நமக்கு காப்பாவார். சீரார் புனர்கெடில வீரட்டமும் திருக்காட்டுப்பள்ளி திருவெண்காடும் பாரார் பரவும் சீர் பைஞ்சிலியும் பந்தனை நல்லூரும் பாசூர் நல்லம் நீரார் நிறைவயல் சூழ் நின்றியூரும் நெடுங்களமும் நெல்வெண்ணெய் நெல்வாயிலும் காரார் கமழ்கொன்றை தாரார்க்கென்று கடவூரில் வீராட்டாங் காப்புகளே. சிறப்புடைய கெடிலையாற்றின் கரையில் அமைந்துள்ள thiruvadhigai, திருக்காட்டுப்பள்ளி, திருவெண்காடு, திரும்பைஞ்சிலி, திருமத்தனை நல்லூர், திருப்பாச்சூர் நல்லம், திருநின்றியூர், திருநெடுங்களம், திருநல்வெண்ணெய், திருநெல்வாயில், திருக்கடவூர் ஆகிய தலங்களில் உள்ளவர் நமக்கு காப்பாவார். சிந்தும் புனர்கெடில வீரட்டமும் திருவாஞ்சியமும் திருநள்ளாறும் அந்தன் பொழில்புடை சூழாயோ கந்தியும் ஆக்கூரும் ஆவூரும் ஆன்பட்டியும் எந்த பெருமார் கிடமாவதம் இடைசூரமும் எந்தை தலை சங்காடும் கந்தன் கமழும் கரவீரமும் கடம்பூர் கரக்கோயில் காப்புகளே. கெடிலையாற்றின் கரையில் உள்ள வீரட்டம் திருவாஞ்சியம் திருநள்ளாறு அயோகந்தி ஆக்கூர் ஆவூர் ஆன்பட்டி இடைச்சுரம் தலைக்காடு கரவீரம் கடம்பூர் கரக்கோயில் ஆகிய தலங்களில் வீற்றிருப்பவர் நமக்கு காப்பாவார். அயோத்திகந்தி என்றும் கூறுவார். ஆள்பட்டி வைப்புத்தலங்கள் தேனார் புனர்கெடில வீரட்டமும் திருசம்பள்ளி பொன்பள்ளி திருப்பூவனம் வானோர் வணங்கும் மணஞ்சேரியும் மதிலை அஞ்சு மாக்காலம் வாரணாசி ஏனோர்கள் ஏத்தும் வெகுளிச்சரம் இளங்கார் பருப்பத்தோடனார் சோலை காணார் மயிலார் கருமாரியும் கரைமிடார் தம்முடைய காப்புகளே. தேன் போன்ற சுவை கொண்ட கெடிலையாற்றின் நீர்க்கரையில் உள்ள thiruvadhigai veeratanam திருசெம்பொன் பள்ளி அதாவது செம்பனார் கோயில் திருபுவனம் திருமணச்சேரி ஊஞ்சை மகாகா மாகாளம் வாரணாசி காசி வெகுளும் சரம் திருப்பருப்பதம் கருமாரி ஆகிய இடங்களை தம்மிடம் கொண்டு வீற்றிருக்கும் சிவபெருமான் நம்மை காப்பாராக. திருநீறு புனர்கெடில வீரட்டமும் திருவலம்பூர் தெற்கேறு சித்தவும் வடம் வருநீர் வளம்பெருகு மாநிருபம் மயிலாப்பூரில் மன்னினார் மன்னி ஏத்தும் பெருநீர் வளர்தடையான் பேணி நின்ற பிரம்மபுரம் சுழியல் பெண்ணாகடம் கருநீல வண்டாற்று காலத்தியும் கைலாம் தம்முடைய காப்புகளே. பெருமை கொண்ட கெடிலையாற்றின் கரையில் உள்ள வீரட்டம் திரு அலம்பூர் சித்தவடம் மாநிருபம் மயிலாப்பூர் பிரம்மபுரம் சீகாழி திருசுழியல் பெண்ணாகடம் திருக்காலத்தி திருக்கைலாமம் ஆகிய தலங்களில் பெருமான் வீற்றிருந்து நம்மை காப்பார். திருச்சிற்றம்பலம்.